ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி வக்ரம் இந்த அமைப்பு கன்னியா ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வக்ரம் என்று சொல்கிற போது அவர் பின்னோக்கி நகர்ந்து விட்டார் என்று சொல்லி அர்த்தம் இல்லை, இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் பின்னோக்கி நகரக்கூடியவர்கள், ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸ்ல பின்னோக்கி நகர்ந்து வரக்கூடியவர்கள். சனி வக்ரம் என்று சொல்கிற போது மறுபடியும் கும்பத்துக்கு வந்து விட்டாரா என்று இல்லை, மீனத்திலேயே அங்கேயே அமர்ந்திருக்கிறார், வக்ரமடைய போகிறார், இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார். ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தோராயமாக நாலரை மாதம், தோராயமாக ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ரகதியில் இயங்க போகிறார். கன்னியா ராசிக்கு என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறார்னு சொல்லி பார்க்கலாம். கன்னியா ராசிக்கு ஆல்ரெடி கண்டகச்சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதாவது இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார் என்று சொல்லி பார்க்கிற போது, இயல்பு என்று சொல்கிற போது சனியினுடைய இயல்பு பிடிவாதம், மறதி, சோம்பல், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, தடை, தாமதம், இது போன்ற அமைப்புகள் எல்லாமே அவருடைய இயல்பான பண்பு. இப்போது நீங்கள் நல்ல ஞாபக சக்தி உள்ளவராக ஆகுவீர்கள். அதாவது மறதியிலிருந்து விடுபட்டு நல்லபடியாக ஞாபக சக்தி மேம்படும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பொற்காலமாக இருக்கும். நல்லபடியாக கல்வியில் முன்னேற்றமாக போகலாம். தடை தாமதங்கள் விலகும். அது மட்டும் இல்ல, சோம்பல் நீங்கி நல்ல புத்துணர்ச்சி உற்சாகம் பிறக்கக்கூடிய அற்புதமான காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்கும். அது மட்டும் இல்ல, தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்விலிருந்து நீங்கள் விடுபட்டு தன்னம்பிக்கை பிறக்கும், கான்பிடன்ஸ் லெவல் உயர்வடையும். அதாவது ராசியை, அதாவது கன்னியா ராசியை நூற்றி எண்பது டிகிரியில சமசப்தமமா பார்த்து கொண்டிருந்த போது எல்லாவற்றிலும் ஒரு மந்த நிலை, ஒரு தடை தாமதம், நீங்களே சோம்பேறிகளாக இருந்திருப்பீர்கள். அதான் உண்மை. சற்று தடை தாமதங்களை, சோம்பல் தன்மையை கொடுத்திருப்பார். இப்போது அவர் வக்ரம் அடைகிறார். நிச்சயமாக தடை தாமதங்கள் விலகும். சனி வக்ரம், இயல்பாக சனி கோச்சாரத்துல வக்ரம் அடைகிற போது எந்தெந்த நல்ல விடயங்கள் எல்லாம், குறிப்பாக வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல நீங்கள் என்னென்ன விடயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று பெண்டிங்ல வச்சிருந்தீங்களோ அவற்றையெல்லாம் நீங்கள் இப்போது நடைமுறைக்கு கொண்டு வந்து வெற்றி வாகை சூட முடியும். அதற்கான இன்னும் ஒரு வாய்ப்பை நிச்சயமாக சனி உங்களுக்கு தருவார்.
சனி உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, ஆறாம் அதிபதி. கண்டகச்சனியாக செயல்படுகிற போது அதிகப்படியான அவருடைய ரோல் ஆறாம் அதிபதியாகத்தான் இருந்திருக்கும். இப்போது ஏழாம் இடத்துல குருவின் வீட்டுல கண்டகச்சனியாக அமர்ந்து அவர் வக்ரம் அடைகிற போது பூர்வ புண்ணியம் வலுவடைகிறது. ஐந்தாம் அதிபதியாக செயல்பட போகிறார். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய குழந்தைகளை குறிக்கும், உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பூர்வ புண்ணியம், அதாவது முன் ஜென்மங்கள்ல முற்காலங்கள்ல பிரீவியஸ்ல நீங்கள் என்னென்ன நன்மைகளை எல்லாம் செய்தீர்களோ அந்த நன்மைக்கான நற்பலன்களை நற்பலன்களை எல்லாம் இப்போது நீங்கள் அறுவடை செய்கிற காலம். பூர்வ புண்ணியம் செயல்பட போகிறது. நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குழந்தை கிடைப்பதற்கான ஆரம்பங்கள், அஸ்திவாரங்கள் எல்லாமே இப்போது நடைபெறும். கருவுறுதல் போன்ற நல்ல அமைப்புகள் நடைபெற்று நல்லபடியாக குழந்தை உருவாகுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது மருத்துவம் நல்லபடியாக உங்களுக்கு கைதரப் போகிறது. மருத்துவ உதவிகள் கிடைத்து அதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இயல்பாகவே நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி அது அவற்றை நீங்கள் பயன்படுத்தி மேன்மை அடையக்கூடிய காலம். உங்களுடைய புத்திசாலித்தனம் மேம்படும், புத்தி கூர்மை மேம்படும். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு தெளிவாக நீங்கள் இப்போது இருப்பீர்கள். ராசியை கண்டகச்சனியாக சனி பார்த்து கொண்டிருந்த போது உங்களால எதையும் சிறப்பாக சிந்திக்க முடியாமல் இருந்திருக்கும். இப்போது நல்லபடியாக, கூர்மையாக, புத்திசாலித்தனமாக, ஆரோக்கியமாக, ஆக்கபூர்வமாக உங்களால் சிந்திக்க முடியும். என்ன இருந்தாலும் இரண்டாம் வீடு குருவின் பார்வையில் இருக்கிறது. வருமானத்திற்கு ஒரு குறையும் இருக்க போவதில்லை. இப்போது இந்த வக்ர காலம், சனியினுடைய வக்ர காலத்துல தொழில்ல நீங்கள் முன்னேற்றமாக போகலாம். இயல்பாக வருமானம், குடும்பம், அதாவது தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் வீடு இயல்பாக வலுவடைய போகிறது. உங்களுடைய வார்த்தைகளுக்கு நிச்சயமாக நல்ல மரியாதை இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும். புதிய தொழில்கள் ஆரம்பித்து நல்லபடியாக அதை சக்சஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலாம். அதாவது ஏற்கனவே வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற அமைப்புகள்ல என்னென்ன வேலையெல்லாம் பாக்கி இருந்ததோ அவற்றை இப்போது நீங்கள் செய்து நிறைவடைய செய்து அதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். தொழில்ல, வேலையில நல்ல மாற்றங்கள், ஆரோக்கியமான, அழகான, ஆக்கபூர்வமான மாற்றங்கள் நடக்கும். உண்மையில சொல்றேன், கன்னியா ராசிக்காரர்களுக்கு இப்போது அவர் கண்டக சனியாக சனியாக செயல்படாமல் பூர்வ புண்ணியாதிபதியாக ஐந்தாம் அதி ஐந்தாம் அதிபதியாக செயல்பட போகிறார். எல்லா நன்மைகளும் காத்திருக்கிறது, கவலைப்பட தேவையில்லை. இதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பன்னெண்டாம் இடத்துல சிம்மத்தில செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். தேவையற்ற வீண் விரயங்களை தடுத்துக் கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் எவ்வளவு தூரம் நன்மைகளை அடைய போகிறீர்கள் என்பது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்தது. சனி வக்கரம் அடைந்திருந்தால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது உங்களுக்கு இயல்பாகவே அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி மீன வீட்டில் இருந்தால் இப்போது இவர் வக்கரம் அடைகிற போது சற்று அதீத நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி அவருடைய திக்பலம், திருக்பலம், அதாவது ஸ்தான பலம், அதாவது சட்பலத்துல எவ்வளவு ஸ்கோர் பண்ணி இருக்கிறார், அவருடைய பலம் என்ன உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல, இது போன்ற அமைப்புகள் எல்லாமே இப்போது நீங்கள் எவ்வளவு தூரம் நன்மைகளை அதிகமாக அடைய போகிறீர்களா, ஓரளவு நன்மைகளை அடைய போகிறீர்களா என்பதை தீர்மானிக்கும். பிறந்த ஜாதகத்தையும் கோச்சார அமைப்புகளையும் இணைத்து பார்த்து பலன் எடுத்து பழக வேண்டும். என்ன இருந்தாலும் அவர் இனி கண்டக சனியாக செயல்படாமல் இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள், அதாவது ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தோராயமாக ஒரு நாலரை மாத காலம் நிச்சயமாக அவர் பூர்வ புண்ணியாதிபதியாக குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருந்து செயல்பட போகிறார். பூர்வ புண்ணியம் செயல்பட போகிறது, நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது, நல்ல வருமானம் இருக்க போகிறது, குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகிறது, ஒற்றுமை அதிகரிக்க போகிறது, உங்களுடைய பெயர் புகழ் நல்லபடியாக வெளிவட்டாரத்துக்கு பரவ போகிறது, மனதில் நிம்மதி இருக்க போகிறது. அதாவது சனி ராசியை பார்த்து கொண்டிருந்த போது உடல் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கும். வயதிலே முதிர்ந்தவர்களுக்கு, அதாவது சீனியர் சிட்டிசன், அதாவது வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு கன்னியா ராசியில் நீங்கள் இருந்திருந்தால் நிச்சயமா உடம்பு ஒரு விதமாக படுத்தி இருக்கும், உடல் ஆரோக்கிய கேடுகள் ஏற்பட்டிருக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போது அது சரியாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. அதாவது ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிவாலயம் சென்று நந்தி தேவரை வணங்க வேண்டும். நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு செல்பவராக இருந்தால் கருடாலா கருடாழ்வாரை பார்த்து நல்லபடியாக வணங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சாப்பிடுகிற போது ஒரு பிடி எடுத்து உங்கள் அருகிலே இருக்கிற உயிர்களுக்கு கொடுத்து விட்டு, குறிப்பாக காகத்துக்கு வைத்து விட்டு சாப்பிடுங்கள். எல்லா நன்மைகளும் உண்டாகும். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. நிச்சயமாக பூர்வ புண்ணியாதிபதியாக செயல்பட போகிறார். அவர் கண்டக சனியாக செயல்பட மாட்டார். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களும் நல்ல பலன்களை உங்களுக்கு காத்திருக்கிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சனி வக்ரம் இந்த அமைப்பை பற்றி சொல்லி நல்லபடியாக இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.